சார் வணக்கம். எக்ஸ்பெக்டேஷன் அதாவது எதிர்பார்ப்புகள், அதுக்கும் மென்டல் ஹெல்த்துக்கும் ஏதாவது தொடர்பு இருக்குதா?
எக்ஸ்பெக்டேஷன் எதிர்பார்ப்புகளுக்கும் மென்டல் ஹெல்த்துக்கும் எதுவும் தொடர்பு இருக்கான்னு கேட்குறீங்க. கண்டிப்பாக இருக்குது மேடம். அதாவது எக்ஸ்பெக்டேஷன் எதிர்பார்ப்புகள், நம்ம என்ன எதிர்பார்க்குறோமோ அந்த எதிர்பார்ப்பு நிறைவேறிடுச்சுன்னா நம்ம ஹாப்பியாக இருப்போம், சந்தோஷமாக இருப்போம், பீஸ்ஃபுல்லாக இருப்போம். அந்த எக்ஸ்பெக்டேஷன் நம்ம எதிர்பார்ப்பு அந்த மாதிரியாக நடக்கலை அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக டிசப்பாயிண்ட் ஆயிரும், சேட் ஆயிரும், சோகம் வந்துடும், கவலை வந்துடும். சரிங்களா? எக்ஸ்பெக்டேஷனை பற்றி மென்டல் ஹெல்த்துக்கு நான் ஒரு 3 பாயிண்ட் tips கொடுக்கணும்னு ஆசைப்பட்றேன். ஒன்று வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா, நம்ம எக்ஸ்பெக்டேஷன் சேஞ்ச் your expectation இந்த பெர்ஸ்பெக்டிவ் வேன்னு சொல்லுவோம். நம்பர் 1. அதாவது வந்து என்னென்னா, இப்போ நம்ம எதிர்பார்க்கறது வந்து நம்மளோட எதிர்பார்ப்பா இல்லை நம்மளோட ஃபேமிலி மெம்பர்ஸோ சொசைட்டி அவங்களோட எதிர்பார்ப்பா, அவங்களுக்காண்டி அந்த வேலையை பண்ணுறோமா நமக்காண்டி பண்ணுறோமா? எக்ஸாம்பிள் நீங்கள் எதுனாலும் எடுத்துக்கலாம், நம்ம பண்ணுற செயல்கள் எதுனாலும் எடுத்துக்கலாம். சரியா? நம்ம அவங்களுக்காண்டி பண்ணோம்னா எல்லா பேருமே 100% நம்மளால் திருப்திப்படுத்த முடியாது, அவங்க எக்ஸ்பெக்டேஷனை சரி பண்ண முடியாது. நமக்காண்டி பண்ணோம்னா கொஞ்சம் கொஞ்சம் பண்ணாலும் பரவாயில்ல, தொடர்ச்சியாக பண்ண முடியும். படிக்கிறதோ வேலை பார்க்குறதோ நம்ம ஃபேமிலிக்கோ நேரம் ஸ்பெண்ட் பண்ணுறது எதுனாலும் எடுத்துக்கோங்க. நம்ம விருப்பத்துக்காண்டி பண்ணுறோமா அவங்க விருப்பத்துக்காண்டி பண்ணுறோமா? ஒன்று வந்து பெர்ஸ்பெக்டிவ் வே. ரெண்டாவது பாயிண்ட் எடுத்துக்கிட்டிங்கன்னா, செக் your expectation. அதாவது இதில் வந்து எடுத்தீங்கன்னா things under your control, things not under your control, ரெண்டு இது இருக்குது. சில விஷயங்களை நம்மளால் கண்ட்ரோல் பண்ண முடியும். நம்ம படிக்கிறதோ, நம்ம படிக்கிறதுக்கு நேரம் ஒதுக்கிறதோ, நம்ம வேலைக்கு போகிறதோ, நம்ம டிசிப்ளினாக இருக்கிறதோ, நம்ம பெற்றோருக்கோ தாய் தந்தையருக்கோ மனைவிக்கோ குழந்தைங்களுக்கோ நம்ம ஆதரவு கொடுக்குறதோ, கண்ணியப்படுத்துகிறதோ, நேரம் ஸ்பெண்ட் பண்ணுறதோ, நம்ம கண்ட்ரோலில் இருக்கிறத நம்ம பண்ணலாம். இப்போ நாளைக்கு நான் இங்கே ஊருக்கு போகிறேன்னு பிளான் பண்ணுறீங்க, ஒரு ட்ரிப்பு போகிறேன், ஊட்டி போகிறேன், கொடைக்கானல் போகிறேன்னு, அது நம்ம கண்ட்ரோலில் கிடையாது. ஏன்னா நாளைக்கு மழை பெய்யலாம், கிளைமேட்டு சேஞ்சு மாறலாம், ஃப்ளட்டு வரலாம், என்னன்னாலும் நடக்கலாம். நம்ம அதுக்குரிய ஏற்பாடு தான் பண்ணி வைக்க முடியுமே ஒழிய, ஒரு வெஹிக்கிளோ வாகனமோ இது சரி பண்ணி வைக்க முடியுமே ஒழிய, டூருக்கு தேவை மாதிரி டைமோ மணியோ போதிய கம்பெனியனோ இல்லை என்ன சொல்ல, நம்ம இதுதான் சரி பண்ண முடியுமே ஒழிய, அது நடக்குமா நடக்காதான்றது நம்ம கையில் கிடையாது. Expectation things not under your கண்ட்ரோலை வந்து நம்ம எதிர்பார்த்து பிரயோஜனம் இல்லை. அது நடக்கலைன்னா ஆட்டோமேட்டிக்காக டிசப்பாயின்மெண்ட் வந்துடும். 2. மூணாவது பாயிண்ட் எடுத்துக்கிட்டிங்கன்னா, கல்டிவேட் your inner வாய்ஸ்ன்னு சொல்லுவோம். அதாவது what you want, உங்களுக்கு என்ன வேணும், உங்களுக்கு என்ன வேணுன்றதை நீங்கள் முதல்ல நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. எனக்கு இவ்வளோ வேணும், நான் ஒரு நாளைக்கு இவ்வளோ வேலை பார்க்கணுன்னு நினைக்கிறேன், நான் இவ்வளோ சம்பாதிக்கணும்னு ஆசைப்பட்றேன், இவ்வளோ வந்து நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணணும்னு ஆசைப்பட்றேன், என் ஃபேமிலிக்கோ என் கூட இருக்கவங்களுக்கோ இது இது நான் பண்ணணும்னு ஆசைப்பட்றேன் அப்படின்னு உங்களுக்கு என்ன தேவைன்னு நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அந்த ஒரு போதுங்கிற மைண்ட் செட் ஒன்று இருந்தால் தான் what you want begin சேயிங்னு சொல்லுவோம். What you want, உங்களுக்கு என்ன வேணுன்றது நீங்கள் முதல்ல யோசிங்க. அப்போனா தான் அந்தளவுக்கு எக்ஸ்பெக்டேஷனோட நம்ம லைஃப்பை கொண்டு போக முடியும்.
இல்லை அடுத்தவனை நம்ம கம்பேர் பண்ணுறோம், கம்பேரிசன் அதிகமாச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக டிசப்பாயின்மெண்ட் தான் வரும். அதனால் 3 பாயிண்ட்டை நான் திரும்ப சொல்கிறேன். பெர்ஸ்பெக்டிவ் வேலை பாருங்கள், அடுத்தவங்களோட எக்ஸ்பெக்டேஷனாக நம்மளோட தானே. ரெண்டாவது பாயிண்ட்டு, இது நான் சொன்ன மாதிரி செக் your own expectation, நம்ம கண்ட்ரோலில் இருக்கா இல்லையாங்கிறத பாருங்கள், திங்ஸ் அண்டர் your கண்ட்ரோலாக இல்லையான்னு. மூணாவது வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா கல்டிவேட் your inner voice. அதாவது உங்களுக்கு என்ன வேணும், what you want, உங்களுக்கு என்ன வேணுன்றத உட்காந்து நீங்கள் சிந்திச்சு பார்த்தாலே உங்களுக்கு இதில் ஒரு ஐடியா கிடைக்கும். Thank you.